Hello friends, welcome back to our channel VM lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டை சுற்றி தோட்டம், தோப்பு, வாழைத்தோப்பு எல்லாமே இருக்குது. அதை சுற்றி காமிக்கலாம்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்திருக்கேன். பேக்ரவுண்ட் பாருங்கள், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாமே வாழைத்தோட்டம். இதுதான் நான் கவர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் காட்டுறது வந்து முல்லை செடி, முல்லைப்பூ இருக்கு இல்லையா, அந்த செடி சூப்பராக இருந்துச்சு செடி பார்க்க. இந்த கலர் பூ வந்து பார்க்கவே ரொம்ப அட்ராக்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சு செடி பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இந்த சைடு நெல்லிக்காய் மரம், மருதாணி செடி எல்லாமே இருந்துச்சு. இங்கே வந்து ஓட்டி விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பயிர் வைப்பாங்க. சரி, நம்ம போய் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் நான் போயிருந்தேன். அப்புறம் கருவேப்பிலை வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, நல்லா வாசமாக, நல்லா பார்க்கவே நல்லா க்ரீனிஷாக, அப்படியே நேச்சுரலாக கருவேப்பிலை நிறைய இருந்துச்சு. நிறைய மரம் அங்கங்கே முளைச்சிருந்துச்சு.
அதுக்கப்புறம் எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. நான் போய் கருவேப்பிலை பறிச்சுட்டு இருந்தேன். நானும் எங்கள் அண்ணி கூட பேசிகிட்டே போய் கருவேப்பிலை பறித்து வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி கருவேப்பிலை பார்க்க. நாட்டு கருவேப்பிலை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு தென்னந்தோப்பு, வாழை தோட்டம் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் போய் ஃபைனலாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். நடக்கவும் நல்லா இருந்துச்சு. நல்லா ஓட்டி விட்டுருந்தாங்க, நல்லா சுத்தமாக இருந்துச்சு. கீரைலாம் நிறைய கீழே முளைஞ்சிருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மயில் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்துச்சு, அதையும் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க தோட்டத்துக்கு. அந்த தண்ணியில் போயிட்டு ஜாலியாக விளையாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். அப்புறம் பார்த்தா நாங்கள் கடைசியாக நாங்கள் போகிற நேரம் பார்த்து தண்ணியை ஆஃப் பண்ணிட்டாங்க. சரி, அப்படியே போய் சும்மா தோட்டம் மட்டும் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதில் வந்து நிறைய செடியெல்லாம் காமிச்சிருப்பேன். நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அந்தி மல்லி செடி. அது வந்து ரொம்ப ஒரு பிங்க்கு கலர், டார்க் பிங்க் இருக்குல்ல, அந்த கலர் அந்தி மல்லி செடி. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ஃப்ளவர், அழகுக்கு வைக்கிற பூச்செடி. அதுக்கப்புறமா வந்து வேறு என்ன இருந்துச்சு, வெத்தலை, சாமந்தி, கனகாமரம், அப்படி எல்லாமே எல்லா செடியும், இல்லாத செடியே இல்லை, எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் பப்பாளி மரம், காயெல்லாம் சூப்பராக வச்சுருந்துச்சு பப்பாளி மரத்தில். அதுக்கப்புறம் அந்த சொன்னேன்ல சாமந்தி செடி, yellow colour, white colour, purple colour, எல்லா வெரைட்டிஸுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெத்தலை செடி பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நானும் போயிட்டு ஒரு வெத்தலையை பறித்து ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. வெத்தலை ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கப்புறமா வந்து பருத்தி செடி பார்த்துருக்கீங்களா? பருத்தி செடி வந்து செடியிலே வந்து பருத்தி வந்து வெடித்து அந்த பஞ்செல்லாம் வந்து வெளியே வந்துருந்துச்சு. ஐயோ, அது பார்க்கறக்கு நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு எனக்கு. அதோட காய் அது எப்படி வெடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். அந்த அந்த இது வந்து நான் கையில் எடுத்து பார்த்தேன் பஞ்சு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகா பறிக்க போனோம். அது பார்த்திங்கன்னா என்னோடய ஹைட் இருந்துச்சுங்க அந்த செடி. அந்த குண்டு பச்சை மிளகா இருக்குல்ல, அது வந்து என்னோடய ஹைட் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய ஹைட்டில் நான் பச்சை மிளகா செடி பார்த்ததே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு தேவையான மிளகாயும் நான் பறிச்சுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பச்சை மிளகா, நல்லா குண்டு குண்டாக இருந்துச்சு. சூப்பராக பச்சை மிளகாயும் பறிச்சுட்டு வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். கடைசியாக மயில் வந்து வந்துடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே மயில் ஒன்று வந்துடுச்சு. அதையும் வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்மளோட மோர் வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.